ஐக்கிய மக்கள் கூட்டணியிலே இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு சக்தியாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அந்த கூட்டணியை உதிரி தள்ளிவிட்டு ரணில் அரசாங்கத்துக்கு போய் அவர்கள் ஒரு சக்தியான பிரமுகர்களாக அங்கு இருந்தார்கள். ஆனால் இந்த இன்று அவர்கள் விலகினது விலகியது அதாவது உயர் நீதிமன்றம் தக்க தீர்ப்பை கொடுத்திருக்கின்றது. இந்த நாட்டிலே நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லலாம். ஒருவர் ஒருவர் ஒருவரை எடுத்துவிட்டு இன்னொரு கட்சிக்கு தாவுவது என்பது முறையான செயல் அல்ல. இதை எங்களுடைய அரவிந்தகுமார் அவர்களுக்கும் செய்திருக்க வேண்டும் ஐக்கிய மக்கள் சக்தி. ஆனால் செய்ய தவறிவிட்டார்கள். பரவாயில்ல, இப்போ இப்போ ஜனா எலெக்ஷன் வரப்பொழுது நான் நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய சக்தியாக இருந்தாங்க ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு. இப்போ அந்த சக்தி அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. எதிர்காலத்தில் எங்களுக்கு அது வேறு விதமாக சக்தியாக மாறும் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கின்றது. பெருந்தோட்ட மக்களின் சம்பள விவகாரம் கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக இழுபட்டு வருகின்றது. சம்பள நிர்ணய சபை சம்பளம் தருவதாக அறிவித்து கசட்டும் வெளியிடப்பட்டது. அதை ஜனாதிபதி அவர்கள் மே முதலாம் தேதி கொட்டகலையிலே நடந்த கூட்டத்திலே அறிவித்திருந்தார். இப்பொழுது சம்பள நிர்ணய சபை இந்த சம்ப அதாவது கசட் வெளியிட்டதன் பிறகு இப்பொழுது கசட் திருத்தி அமைக்கப்பட்டு மீண்டும் கசட் இப்பொழுது வாபஸ் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அவர்களும் சொல்லுகின்றார், நான் ஆயிரத்தி எழுநூறு ரூபா தருவதாக சொல்லவில்லை என்று சொல்லுகின்றார். ஆகவே ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுவது பெருந்தோட்ட மக்கள். ஆகவே இந்த மக்களுடைய சம்பள பிரச்சனை என்ன ஆகப் போகின்றது என்பது எல்லோருக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. இந்த நிலையிலே இப்பொழுது கைச்சாத்திடுகின்ற தொழிற்சங்கங்கள் எதிர்வருகின்ற பனிரெண்டாம் தேதி மீண்டும் சம்பள நிர்ணய சபையோடு பேசி இந்த சம்பளத்தை தீர்த்து தீர்ப்பதற்கான முடிவு எடுப்ப எடுக்கப்படுவதாக சொல்லுகின்றார்கள். சம்பளம் தீர்க்கப்படுவதாக இருந்தால் நிச்சயமாக அதை நாங்கள் முட்டுக்கட்டையாக இருக்க மாட்டோம், நிச்சயமாக அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் பெருந்தோட்ட மக்களை இதை சொல்லி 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 ஆயிரம் ரூபா சம்பளம் சொல்லும் பொழுதும் ஐந்து ஆறு வருடங்கள் இழுத்தடிப்பு செய்தது. இப்பொழுது ஆயிரத்தி எழுநூறு ரூபா சொல்லும் பொழுதும் கிட்டத்தட்ட இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் வந்துவிட்டது, அடுத்து பொது தேர்தல் வருகின்றது. இந்த பொது தேர்தல் வரைக்கும் இதை இழுத்தடிப்பு செய்வார்களா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. ஆகவே இந்த பெருந்தோட்ட மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை கருத்தில் கொண்டு இணைந்து இந்த சம்பள பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அதற்கு நாங்கள் எப்பொழுதுமே ஒத்துழைப்பாக இருப்போம், அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்க மாட்டோம். ஆகவே வெறுமனே தோட்ட மக்களை ஏமாற்றி சம்பளம் தருவதாக கூறி கூறி அவர்களுடைய அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாகும். வடகிழக்கிலே ஒரு தமிழ் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய சுதந்திரம், அவர்களுக்கு அது சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரை தனியாக ஒரு அபேட்சகர் நிறுத்தப்பட்டு அந்த வாக்குகளை சிதறடிப்பது பெரும்பான்மை, அதாவது வாக்குகளை பெறக்கூடிய நபருக்கு அது ஒரு பாதகமாக அமையும் என்பது எங்களுடைய கருத்து. யாராக இருந்தாலும் அது பாதகமாக அமையும். ஆகவே அதை தவிர்த்து கொள்வது நல்லம் என்று நாங்கள் பலமுறை எடுத்து சொல்லியும் அவர்கள் இந்த முறை தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தேர்தலிலே போட்டியிட்டாலும் ஒற்றுமையை காட்டலாம் என்ற அடிப்படையிலே அவர்கள் காட்டினாலும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வர முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆகவே அதற்கு அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்று பா பொறுத்திருந்து பார்ப்போம்.